அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் வெற்றி மீது வெற்றி வந்து புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் சனியோடு சஞ்சரிக்கிறாரு. எனவே பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறுகிறதுங்க. குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியில் பதிவதால குழப்பங்கள் அகல இருக்குதுங்க. குதூகலம் தரும் சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்குது. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் இவ்வளவு நல்ல காரியங்கள் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு அனைத்து நல்ல காரியங்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்ன மாதிரியான சந்தோஷங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்துமே ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. பொருளாதார நிலையும் உயர இருக்குது. புதிய மாற்றங்கள், ஏற்றங்கள் வந்து சேருங்க. இந்த மாற்றங்களும் ஏற்றங்களும் பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. புதிய மாற்றங்கள் மட்டுமில்லாமல் அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய ஆதரவோடு நல்ல காரியங்கள் பலவும் செய்ய முன்வர இருக்கீங்க. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டுமில்லாமல் ஒரு மன திருப்தியும் நிம்மதியும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல சனி மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை ஏற்பட இருக்குது. இந்த சனி மற்றும் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு செல்லும் செவ்வாயால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே அங்குள்ள சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் பகை கிரகமான சனியோடு இணைவது அவ்வளவு நல்லதல்லங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் இழக்கும் என்பதால எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாதுங்க. நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை எதிர்கொள்ளும் குறுக்கீடுகளால் தடைகள் அதிகரிக்குங்க. பாக பிரிவினைகள் இழுபறி நிலையில் இருக்குங்க. உடன்பிறப்புகள்ல கோபத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட இருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல விற்ற சொத்துக்களிலும் வில்லங்கங்கள் வரலாங்க. அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. குறிப்பாக சொத்து சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் அந்த பத்திரங்களை கையாள்வது நல்லதுங்க. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளை உங்கள் பார்வையில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், என்ன பார்க்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. ஏன்னா அவர்கள் தவறான வழிகளில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் எல்லா விஷயத்திலும் கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் புதன் வக்ரம் அடைகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் வலிமை இழக்கும் பொழுது பெற்றோர் வழி பிரச்சனைகள் தலை தூக்குங்க. பூர்வீக சொத்துக்கள்ல பஞ்சாயத்துக்கள் முடிவடையாமல் தாமதப்படுங்க. எந்த காரியத்திலும் ஒரு முடிவுக்கு வர இயலாதுங்க. பாக்கியாதிபதி பலமிழக்கும் இந்த நேரத்தில் காரியத்தில் தேக்க நிலையில் கடமையில் தோய்வும் கலக்கம் தரும் மனநிலையும் ஏற்படுங்க. இருப்பினும் விரையாதிபதியாகவும் புதன் விளங்குவதால விரயத்திற்கேற்ற வரவு உண்டுங்க. எந்த வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் முடிவில் வெற்றி கிடைக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. இருந்தாலும் கூட துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து அதற்கு பிறகு ஒருவர் அல்லது இருவர் கிட்ட குடும்ப உறுப்பினர்களிடம் ஆலோசனை பெற்று எந்த முன்னேற்றங்களை என்ன முயற்சிகளை நீங்கள் செய்தாலும் அவற்றில் வெற்றி கிடைக்குங்க. ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைத்துவிடும். துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் சுக்கிரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் தன்னுடைய உச்ச வீடான மீனராசிக்கு செல்கிறாருங்க. அங்கு புதனோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறாரு. உங்களுடைய ராசிநாதனாக விளங்கும் சுக்கிரன் உச்சம் பெறுவது உன்னதனமான ஒரு வாழ்வை அமைத்து கொடுக்குங்க. ஆரோக்கியம் சீராக ஆனந்தப்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. பயணங்கள் பலன் தருங்க. நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. இவ்வளவு நாட்களாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. பயணங்கள் பலன் தருங்க. நல்ல ஒரு நிறுவனத்தில் பணிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் புதனோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறாருங்க.
உங்களுடைய ராசிகனாக விலகும் சுக்கிரன் உச்சம் பெறுவது உன்னதமான ஒரு வாழ்வை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. பயணங்கள் பலம் தரணுங்க. நல்ல நிறுவனங்கள்ல பணிபுரிய வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வரலாங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை நீங்கள் கேட்ட சலுகைகள் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் நினைத்த இடத்திற்கு கூட மாறுதல் கிடைக்கலாங்க. அதனால் இடமாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் துலாம் ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தீட்டிய திட்டங்கள் நிறைவேறுங்க. மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு வேலை ஆட்களால் வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. கணிசமான தொகை கைகளில் புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குது. கலைஞர்களுக்கு நினைத்தது நிறைவேறுங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்பட இருக்குது. வேலைக்கு விண்ணப்பித்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தானாக தேடி வர இருக்குதுங்க. என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் ராகு சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. அதனால லாபாதிபதியான சூரியன் ஆறில் ராகுவுடன் சேர்ந்திருக்கும் போது கடன் சுமை காரணமாக மனக்கவலை ஏற்படுங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகுங்க. எதிரிகள் பலம் மேலோங்குங்க. நீங்கள் எதை சொன்னாலும் அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பாங்க. மாற்று கருத்துடையோருடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாங்க. தசாபுக்திக்கு ஏற்ப வழிபாடுவது தடைகளை அகற்றுங்க. குறிப்பாக துலாம் ராசினியர்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்று பார்க்கும்போது சூரிய வழிபாடு உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும்.